வணக்கம். கரகோப்பியன் உறவுகளுக்கு இனிய வணக்கம்.
In this crazy life we live, we all need someone to.
ஒரு சமீபத்தில் ஒரு நண்பர் என்ன பண்றாரு, சினிமாவுக்கு போயிருக்காரு. சங்கம் தேட்டருக்கு, சங்கம் சினிமாவுக்கு போயிருக்காரு. தன்னோட குழந்தைக்காக படம் பார்க்கறதுக்கு போயிருக்காரு. ரப்பர் பந்துங்கிற ஒரு மூவி பார்க்கறதுக்காக போயிருக்காரு. அங்க போன சமயத்துல என்ன ஆயிடுச்சு, ஆஹ் குழந்தைக்கு ஒரு ரெண்டரை வயசுல இருந்து மூணு வயசு தான் இருக்கு. அந்த குழந்தைக்கு டிக்கெட் எடுக்கணும்னு நிர்பந்தம் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அவர் போராடி பார்த்துட்டு அந்த குழந்தைக்கு டிக்கெட் எடுத்துட்டாரு. டிக்கெட் எடுத்ததுக்கு பின்னாடி அந்த அவர் போய் ஒரு போற சினிமாவுக்கு போறதே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காகத்தான் போறாங்க. அங்க போறவங்களுக்கு ஒரு நிம்மதி இருக்குன்னு அவர் டிக்கெட் எடுக்கும் போதே ஒரு டென்ஷன்ல டிக்கெட் எடுத்திருக்காரு. ஏன்னா ஒரு சின்ன குழந்தைக்கு, அந்த குழந்தைக்கு டிக்கெட், சரி அதையும் எடுத்தாச்சு. அதுக்கு பின்னாடி அந்த தேட்டர்ல இருக்கக்கூடிய ஊழியர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, நிர்பந்திச்சிருக்காங்க, இந்த குழந்தையை நீங்க உங்க மடியில வச்சுதான் பார்க்கணும், தனியா சீட்டு ஒதுக்க முடியாதுன்னு சீட்டு தனியா ஒதுக்கல. ஒரு சினிமா படம் முடிகிற வரைக்கும், ரப்பர் பந்து படம் முடிகிற வரைக்கும் அந்த அப்பா தன்னுடைய குழந்தையை மடியில வச்சுட்டு பார்க்கணும். டிக்கெட்டும் எடுத்துட்டாரு. டிக்கெட் எடுத்ததுக்கு பின்னாடி அவரோட நிலைமை பாருங்க, பரிதாபமான நிலைமை. அவரு அவருக்கு சுதந்திரமா அந்த படத்தை பார்க்க முடியல. அந்த மன உளைச்சலோட, எவ்வளவு மன உளைச்சலோட அந்த குழந்தைக்காக படம் பார்த்திருப்பாரு. ஏன்னா இந்த தேட்டர் தேட்டருக்காரங்களுக்கு ஒரு ஒரு நியாயமான ஒரு நியாயம் இருக்க வேண்டாமா? ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல நடிகர், ஸ்டார் நடிகர்களுடைய படம் வருதுன்னா ஃபர்ஸ்ட் ஷோ செகண்ட் ஷோ இதுல எல்லாம் எவ்வளவு கொள்ளையடிக்கிறாங்க. இப்படி கொள்ளையடிச்சு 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 சினிமா இண்டஸ்ட்ரியே பால்படுத்திட்டாங்க. சரி, நான் சினிமா தேட்டருக்காரங்க தான் பால்படுத்துறாங்கன்னு சொல்ல வரல. சினிமாவுக்கு இன்னைக்கு வந்துட்டு சினிமா தேட்டரை நாடி வர்றதுங்கிறதே ஒரு பெரிய ஒரு பெரிய செய்தி. யார் இன்னைக்கு அவ்வளவெல்லாம் விருப்பப்பட்டு சினிமாவுக்கு போறதில்லை. இன்னைக்கெல்லாம் நெட்ஃபிளிக்ஸ் அந்த மாதிரி ஓடிடி தளங்கள்ல படம் பார்த்துக்கிறாங்க. இன்னைக்கு டவுன்லோட் பண்ணி படத்தை பார்த்துக்கிறாங்க. குழந்தைங்களுக்காகத்தான் இன்னைக்கு தேட்டருங்களுக்கு பேரண்ட்டுங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி போறவங்களையுமே இந்த மாதிரி தொந்தரவு கொடுத்து சினிமா தேட்டர்கள் வந்துட்டு இந்த மாதிரி பண்றாங்க. இது மட்டுமா பண்றாங்க, அங்க விற்கக்கூடிய ஸ்நாக்ஸுங்களுக்கெல்லாம் அபரீதமான விலை, கொள்ளை விலை. பாப்கார்ன்ல இருந்து, ஐஸ்கிரீம்ல இருந்து, கூல்ட்ரிங்க்ஸ்ல இருந்து, tea, coffee, any kind of ஸ்நாக்ஸுக்கு எல்லாமே ஒரு அவங்க வைக்கிறது தான் விலை, அவங்க வைக்கிறது தான் விலை நிர்ணயம். இதுக்கெல்லாம் ஒரு போர்டு இருக்குது, சினிமா போர்டு இருக்குது. அதுக்குன்னு துறை மந்திரி இருக்காரு. அவர் இந்த சினிமா துறையை எந்த வகையிலையும் அவர் போய் கண்ட்ரோல் பண்றதே இல்லை, தேட்டருங்களே கண்ட்ரோல் பண்றதே இல்லை. அரசு அதிகாரிகள் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் யாருமே இந்த சினிமாங்கிறதே ஒரு லக்ஸூரியஸ் பிசினஸ் ஆயிடுச்சு. அதனால இப்படியே போய் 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 இந்த சினிமா துறை ஒரு அழிவினுடைய விளிம்பில் இருக்குது. இதுல இந்த தேட்டரினுடைய மிகப்பெரிய கொள்ளை வேற, இப்படி ஒரு கொள்ளை. இதனால இதையெல்லாம் வந்து அரசு தயவு செஞ்சு அரசனுடைய கவனத்தில் எடுத்துக்கணும். ரெண்டாவது, இந்த ஸ்டார் நடிகர்களுடைய படம் வரும்போது எல்லா நாள்லையும் இந்த கொள்ளை விலைக்கு விற்கிறாங்க. ஒரு ஃபேமிலி போனாங்கனாக்கா அவங்களுக்கு குறைஞ்சது மூவாயிரத்திலிருந்து ஐயாயிரம் ரூபாய் தேவைப்படும். ஒரு நாலு பேர் போறாங்கனாக்கா இன்னும் அதிகபட்சமே செலவாகு. இப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்குது தேட்டருங்கள்ல, இந்த நிலைமை இருக்குது. அப்புறம் தேட்டர் எல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்டவங்க வந்துட்டு அவங்களுடைய ஆக்கியபைடு பண்ணி வச்சுட்டாங்க. ஒரு சாதாரணமானவன் ஒரு படத்தை எடுத்துட்டு ஒரு ரிலீஸ் பண்ணணும்னா ஒரு குதிரை கொம்பா இருக்குது, தேட்டரை கொடுக்கறது இல்ல. அப்படி தேட்டரை கொடுத்தாலும் ஒரு சில குரூப்புகள் இருக்குது, அது அவங்களுக்கு எதிரான படங்களா வரும்போது அவங்க வந்துட்டு அது அந்த படம் வெளியில வர்றதுக்கு இல்லாம எதிர்ப்பு தெரிவிச்சு எந்த தேட்டர்லையும் வெளியிடாம ஒரு அசோசியேஷன் பண்ணி வச்சு அதை தடுத்து நிறுத்திடுறாங்க. அதனால சின்ன தயாரிப்பாளர்கள்லாம் படத்தை வந்து ரிலீஸ் பண்ண முடியறது இல்ல. இன்னைக்கு சன் சன் பிக்சர்ஸ் போன்ற நிறுவனங்கள் தான் இன்னைக்கு சினிமாக்களை வெளியில கொண்டுட்டு வர முடியுது. மற்ற நிறுவனங்கள்லாம் இந்த மாதிரி எந்த படத்தையும் வந்துட்டு கொண்டுட்டு வர முடியாத ஒரு சூழல் இருக்குது. அதே மாதிரி சினி இண்டஸ்ட்ரீஸ் இன்னைக்கெல்லாம் அந்த ஆக்டருங்களுக்கு கொடுக்கக்கூடிய சேலரி, இவரு அவருன்னு நான் சொல்ல வரல, இருநூறு கோடி ரூபாயெல்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கொடுமையிலும் கொடுமை. தயாரிப்பாளருக்கு முதல்ல வந்துட்டு அவருக்கு ஒரு ஞானம் வேணும். இருநூறு ரூபாய் இருநூறு கோடி ரூபாயை வந்துட்டு ஒரு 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 நடிகருக்கு கொடுத்தா பிளஸ் அந்த நடிகைக்கும் மிகப்பெரிய அதுக்கு ஈக்குவலா அதுல பாதியாவது கொடுக்கணும். ஒரு ஸ்டார் நடிகருக்கு இருநூறு கோடி கொடுத்தா அந்த நடிகைக்கு எப்படி ஒரு ஐம்பது கோடியாவது கொடுக்கணும். இப்படியெல்லாம் ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில பண்ண தயாரிப்பாளர் எப்படி அவங்க வந்து முன்னுக்கு வர முடியும்? மிகப்பெரிய நிறுவனங்கள்லாம் நடுரோட்டுக்கு வந்துருச்சு. இந்த சினிமா இண்டஸ்ட்ரி இப்ப ஒரு அழிவினுடைய விளிம்புல தான் இருக்குது. அதுல இந்த தேட்டருக்காரங்க வேற இப்படி அக்கிரமம் பண்றாங்க. அதுலயே அந்த சினிமா தேட்டர் சினிமா படங்கள் எடுக்கும் பொழுது அந்த சினிமா கலைஞர்கள் அந்த ஒர்க் பண்றாங்க பாருங்க, சினிமாவில் இருக்கக்கூடிய லைட் மேனு, அந்த எடிட்டிங்கு, மற்ற எல்லா இதுலையும் பண்றாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு சொற்ப ஊதியம் தான் கிடைக்குது. அவங்களையெல்லாம் ஒரு கணக்கிலேயே எடுத்துக்கிறது இல்லை. ஒரு பெரிய அவங்களுக்கு ஒரு அவங்களுடைய வாழ்வுல வந்து ஒரு பெரிய புரட்சியே மலர்றது இல்லை. ஒரு சாதாரண சினிமா தொழிலுக்கு வேலைக்கு போறவங்கள வந்துட்டு இந்த மேக்கப் மேனா இருக்கட்டும், மற்ற எல்லா இது எல்லா artist, all kind of artist in சினிமாவில் அவங்களுக்கு போதிய வருவாயே கிடைக்கிறது இல்லை. அவங்கெல்லாம் வெவ்வேறு தொழிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. வேற தொழிலுக்கு போனாலும் அவங்களால வந்து இப்போ வேற தொழில போய் வருவாயை ஈட்ட முடியாது. இது ஒரு சினிமா வந்து ஒரு நிலையில்லாத தொழிலா இருக்குது. சாதாரண அசிஸ்டன்ட் டைரக்டர் மற்ற இவங்கெல்லாம் வந்துட்டு வாழ் வாழ்வாதாரமே ரொம்ப கேள்விக்குறி ஆயிடுச்சு. சினிமா வந்து இனி இந்தியாவை பொறுத்தவரை உலகளவிலேயே சினிமா துறை வந்து நலிஞ்சிடுச்சு. அதனால இந்த சினிமா துறையை அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த அதுல ஒர்க் பண்ணக்கூடிய கலைஞர்களுக்கும், ஏன்னா ஒரு ஹீரோங்களுக்கு எவ்வளவு நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ ஒரு படம் அவ்வளவு அழகா வர்றதுக்கு வந்துட்டு அந்த ஊழியர்கள் அதுல ஒர்க் பண்ணக்கூடிய ஒர்க்கர்ஸ் தான் காரணம். அதுல ஒர்க் ஒர்க் பண்ணக்கூடிய அனைத்து ஊழியர்களுக்கும் அவங்களுடைய அவங்களுக்கு வந்து நல்ல பாதுகாப்பு இருக்கணும். அவங்களுக்கு ஒரு நியாயமான ஒரு முறையில் அவங்களுக்கெல்லாம் ஒரு சேலரி இருக்கணும். அதை வந்து அரசு வந்து ஒரு நிர்ணயம் பண்ணணும். எப்படி விவசாயம் அழியுதோ அது மாதிரி சினிமா இண்டஸ்ட்ரியுமே இப்போ அழிஞ்சுக்கிட்டு வருது. அதே மாதிரி இந்த தேட்டருங்கள்ல கா இந்த ந- நடிகர்களுடைய முதல் நாள் ஷோவில எல்லாம் நீங்க அபரி கொள்ளையடிக்கிறதை தடுத்து நிறுத்தணும். இதெல்லாம் இந்த தீபாவளி காலங்கள்ல பஸ்ல எல்லாம் இந்த மாதிரி தான் பஸ் முதலாளி எல்லாம் இப்படித்தான் பண்றாங்க. தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி வந்துருச்சுன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போகணும், சென்னையிலிருந்து மதுரை போகணும், தஞ்சாவூர் போகணும், அஹ் கன்னியாகுமரி போகணும்னாமெல்லாம் இந்த அந்த பஸ்ஸுங்களுக்கெல்லாம் ஒரு ஃப்ளைட் சார்ஜுக்கு ஈக்குவலாக சார்ஜ் பண்றாங்க. அது மாதிரி இந்த சினிமா தேட்டர்லயும் அதே நிலைமை தான் இருக்குது. அதே மாதிரி பார்ல கூட அந்த நிலைமை தான் இருக்குது. நம்மளுடைய டா டாஸ்மாக் பார்ல கூட ச ச- சரக்குனுடைய விலைக்கு ஈக்குவலா தான் அவங்க அந்த ஸ்நாக்ஸ் விற்கிறாங்க. அதனால இதுக்கெல்லாம் இந்த சேல்ஸ் டேக்ஸ் அதிகாரிகள் வந்து இதுக்கெல்லாம் ஒரு இங்கெங்க இவ்வளவுதான் விற்கணுங்கிற ஒரு ந- நடைமுறைக்கு கொண்டுட்டு வரணும். எனி எங்க எந்த எந்த என்டர்டைன்மெண்ட் பாரா இருந்தா any kind of entertainment place அங்கெல்லாம் வந்து கொள்ளை லாபங்கள் அடிக்கிறாங்க. அதை வந்துட்டு அரசு தடுத்து நிறுத்தணும். இதுக்கெல்லாம் அரசு ஒரு முயற்சி எடுக்கணும்னு சொல்லி நம்மளுடைய KARAGHOPIN VOICE channel இருந்துட்டு நம்மளுடைய இனி இனி ஒரு நாளும் அந்த குழந்தை அந்த குழந்தைக்கு ஏற்பட்ட அந்த அப்பாவுக்கு ஏற்பட்ட கூடிய பரிதாப நிலை மாதிரி இனி வரக்கூடியவங்களுக்கு வராம அந்த நிலைமை ஏற்படுத்தணும். ஏன்னா தேட்டருங்களை நோக்கி இன்னைக்கு மக்கள் வந்து விரும்பி படம் பார்க்க போறதே இல்லை. அதனால தயவு செஞ்சு இது வந்து அரசு வந்து கவனத்தில் கொள்ளணும்னு சொல்லிட்டு நம்ம கரகோப்பியன் வாயிலா கேட்டுக்கிறோம். நம்மளுடைய கரகோப்பியன் உறவுகளுக்கு ஹம்பிள் ரெக்வஸ்ட், நம்மளுடைய சேனலுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். மிக்க நன்றி.